ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சரண்யா. எங்கள் ஊரில் என்ன தெரியுமா பாட்டு போட்டு விட்ருக்காங்க. நோம்பியில் நோம்பி முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கேன். சினிமா பாட்டு ஓடிட்டுருக்கு. யாருக்கெல்லாம் இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும்? இப்படி கோயிலில் வந்து பாட்டு பாட்டு விட்டோன்னே யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் அது அப்படிங்கிறத வந்து மறக்காமல் வீடியோவில் சொல்லுங்கள். வர்ஷா என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். இங்க பாருங்க, இந்த பிள்ளை மாங்காய் எடுத்து இப்போ விளையாடிட்டு இருக்குது. என் மேலே போட்டுருச்சு பாரு. எடுத்து கூடுக்குள்ள போடலாமா? எவ்வளோ அறிவு பாருங்க என் பொண்ணுக்கு. சரி சரி, அப்பா. அப்புறம் எங்கே போகிறீங்க? பாருங்க, தண்ணி எடுத்து குடிக்க போகிறாங்க. வேலை செஞ்சுட்டாங்கம்மா, களைப்பாக இருக்குதாம்மா. கதவு பூட்டுறாளாமா ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா எவ்வளோ அறிவுன்னு? எட்டி பார்த்துட்டு கதவு பூட்டிட்டு வர. இந்த ஓடி வரா பாருங்க, குட்டி பொண்ணு, குட்டி பொண்ணு, தங்கம். பாருங்க, அந்த குகைக்குள்ள இப்போ பூந்துருவா. அச்சோ, பட்டங்க பொண்ணு எங்க? குட்டி பொண்ணு எங்க? தங்கம், வருஷ மயிலு, அச்சோ. பாருங்க, பார்க்குறாளாமா என்னன்னு. விளையாடட்டும்னு கீழே போட்டிருக்கேன், அதை பார்த்துட்ருக்கேன். அடிக்கடி எதையாச்சும் பார்த்துட்டு அப்புறம் தண்ணியை குடிக்கிற வேலை. சரி ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நடந்துட்டு இருக்கீங்க. அப்புறம் மாமா வேலைக்கு போயிட்டு வந்துட்டாங்க, அவங்க படுத்துருக்காங்க. நான் சும்மா தான் இருக்கேன். நீங்களாம் என்ன பண்ணுறீங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். பாய். வர்ஷா, வர்ஷா பாய் சொல்லிடு. வர்ஷாம்மா, வர்ஷாம்மா பாய். சரி, பாய் ஃப்ரெண்ட்ஸ்.